Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட காசு எனக்கு தேவையில்லை, அஜித்தால் கண் கலங்கி கதறி அழுத விஜயகாந்த், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன கிளாஷ் ஆச்சு, என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நட்சத்திர விழா. நடிகர் சங்கத்தை கடனில் இருந்து மீட்டெடுக்க திரையுலக நட்சத்திரங்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மலேசியாவிற்கு அழைத்துச் சென்றார் கேப்டன் விஜயகாந்த். நடிகர் சங்க தலைவராக இருந்த அவர் அனைவரும் கண்டிப்பாக வர வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். அதில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய் என தமிழ் திரையுலக நட்சத்திரங்கள் அனைவரும் புறப்பட்டு நட்சத்திர விழாவுக்கு சென்றனர். விழாவில் கலந்து கொள்ளாத அஜித். ஆனால் அஜித் மட்டும் அந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. நட்சத்திர விழா முடிந்த நினைத்தது போல் நல்ல வருமானம் கிடைத்துள்ளது. இதன் பின் நடிகர் விஜயகாந்தை நேரில் சந்தித்து நடிகர் சங்கத்திற்கு தன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என குறிப்பிட்ட தொகையை ஒன்றை அஜித் வந்து கொடுத்திருக்காங்க விஜயகாந்த் கிட்ட. நட்சத்திர விழாவிற்கு அஜித் வராததால் கடும் கோபத்தில் இருந்த விஜயகாந்த் அஜித் கொடுத்த பணத்தை முதலில் வாங்கவில்லை. உன்னோட காசு எனக்கு வேண்டாம், நாங்கள் நினைத்ததை விட அதிகமாக கிடைத்தது என்று கூறி அஜித் கொடுத்த காசை மறுத்துள்ளார் கேப்டன். கண் கலங்கிய அழுத விஜயகாந்த். அஜித் எவ்வளவு காரணங்கள் சொல்லியும் விஜயகாந்த் மனம் இறங்கவில்லை. இதனால் விஜயகாந்திடம் தனது முதுகில் இருக்கும் காயங்களை காட்டி இதுதான் காரணம் என கூறியுள்ளார் அஜித். அவருடைய முதுகில் செய்யப்பட்ட ஆபரேஷன், அதனால் அவருக்கு ஏற்பட்டுள்ள வலியின் காரணமாக தான் நட்சத்திர விழாவிற்கு வர முடியவில்லை என தெரிந்ததும் கேப்டன் விஜயகாந்த் கண்ணீர் விட்டு அழுது விட்டாராம். இதன் பின் அஜித் கொடுத்த அந்த பணத்தை மனசார ஏற்றுக்கொண்டாராம் கேப்டன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.